ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா மடியில விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. சிரிச்ச நாயகம் திடீர் என்று அழுகிறார்கள். சிரிச்சுக்கிட்டு இருந்த ரசூலுல்லாஹ் பாத்திமா ரலியல்லாஹு வந்து கேட்டாங்க, உம்மு சலமா ரலியல்லாஹுவினுடைய வீட்டுல நடக்குது, ஏங்க வாப்பா அழுதுகிட்டு இருக்கிறீங்களே என்று கேட்க, சிரிச்சு சிரிச்சு விளையாடுகிறே, அழுது கொண்டிருக்கிறீர்களே. இல்ல, இந்த இரண்டு பேர்களுக்கும் இயற்கை மரணம் இல்லை என்று ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிவிட்டு சென்றார்கள். ஹசன் ரலியல்லாஹ் விஷம் கொடுத்து ஷஹீதாக்கப்படுவார்கள், ஹுசைன் ரலியல்லாஹ் கர்பலா மைதானத்திலே ஷஹீதாக்கப்படுவார்கள் என்று சொன்ன உடனே எப்படிமா என் பேரப்பிள்ளையை நினைச்சு என்னால் அழுகாம இருக்க முடியும்? பாத்திமா ரலியல்லாஹு கேட்டாங்க, அல்லாஹ் உங்களுக்கு தான் விசேஷ துவாவை கொடுத்திருக்கிறானே, அந்த துவாவை பயன்படுத்தி உங்க ரெண்டு பேரப்பிள்ளைகளையும் நீங்கள் காப்பாற்றலாமே என்று சொல்லுகிற பொழுது பெருமானார், அந்த துவாவை தான் என்னுடைய மறுமையிலே என்னுடைய உம்மத்திற்காக வைத்திருக்கிறேனே என்றார்கள். என்னுடைய உம்மத்தை நரகத்திற்கு செல்லாமல் பாதுகாக்க அந்த துவாவை தானே வைத்திருக்கிறேன்.